சற்றுமுன் விலகிய கில் மகா விஸ்வரூபம் எடுக்க போகும் ருத்ராஜ் அவர்கள். ஏன்னா இப்போது கில் அவர்கள் கேப்டன் பதவி விலகி ருத்ராஜை கேப்டனாக அறிவிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர்கிட்ட பேசியிருக்காரு. ஏன்னா நடந்து முடிஞ்ச 3 மேட்ச்சில் நம்ம சுப்மன் கில் அவர்கள் முதல் மேட்ச்சில் அபாரமாக கேப்டன்ஷிப் பதவி ஏற்று அதிர்ச்சி தோல்வி தான் கொடுத்தாரு. ஆனால் அதுக்கு அடுத்த மேட்ச்சில் 2 மேட்ச்சில் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறா அந்த மாதிரிலாம் பண்ணுறான்னு சொல்லி சின்ன சின்ன அட்வைஸை கொடுத்துருக்காரு. அதில் தான் இந்தியா அபாரமாக செயல்பட்டிருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட சுப்மன் கில் இப்போது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நேராக போயிட்டு கௌதம் கம்பீர்கிட்ட பேசியிருக்காரு. ஸோ நான் வந்து கேப்டன் பதவிக்கு அந்த அளவுக்கு இன்னும் ஃபிட் ஆகலை, எனக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. ஆனால் நம்ம டீம்லேயே ருத்ராஜ் கெய்க்வாட் தான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸான நபர். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அவரை கேப்டனாக அறிவிக்கக்கூடாது? என்னை தாண்டி எல்லா வித திறமையும் அவர்கிட்ட இருக்குது. நான் கூட ஒரு மேட்ச் அவுட் ஆயிடுறேன். ஆனால் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஒவ்வொரு மேட்ச்லையுமே தனக்கான ஒரு இடத்த தள்ளி தள்ளி போனாலும் கூட தனக்கு முன்னாடி யார் விளையாண்டா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறாரு. பிளேயிங் லெவலில் என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறாரு. ஒரு மேட்ச்சில் யார் எங்கே இறங்கணும், எந்த பால் எங்கே இறக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படுது. சொல்லப்போனால் நம்ம தலை Dhoni யே அதனால தான் அவரை சிஎஸ்கே அணியில் கேப்டன் அறிவித்தாங்க. ஆனால் நான் வந்து குஜராத் அணியில் கேப்டனாக இருந்தேன். ஆனால் என்னால் தனியாக செயல்பட முடியலன்னு சொல்லி தான் நெக்ராவுடைய அறிவுரை கேட்டுக்கிட்டு நான் பண்ணிகிட்டு இருப்பேன். அதே மாதிரி தான் இங்கேயும் கூட ருத்ராஜ் கெய்க்வாட்டுடைய அறிவுரை கேட்டு கேட்டு நான் பண்ணிட்டு தான் இருக்குது. அந்த இடத்துல ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு சில விஷயங்களை சொல்கிறதுக்கு பயப்படுறாரு, திணறாரு. ஏன்னா நான் எதுவும் தவறாக நினச்சி போனோம் அப்படின்னு நினைக்கிறாரு. எனக்கே புரியுது. நானும் அந்த இடத்துல அப்படி தான் யோசிப்பேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டை கேப்டன் அறிவிச்சிருங்க, நான் துணை கேப்டனாக வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டை இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம் இருக்குது, கற்றுக்கிட்டு நான் ஃபியூச்சரில் கேப்டன் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர்கிட்ட போயிட்டு இப்போது சுப்மன் கில்லே பேசியிருக்காரு. இது கௌதம் கம்பீருக்கு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பிசிசிஐ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா அது 1000 விஷயம் இருக்கும். பிசிசிஐ தான் முடிவெடுத்து சுப்மன் கில்லை கேப்டனாகவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஒரு பிளேயராகவும் உள்ள அமைச்சுட்டாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அப்படியே ஆட்டம் தலைகீழாக மாறி போச்சு. சுப்மன் கில் தன்னால் ஒரு கேப்டனாக இருக்க முடியல அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தோம்னா ருத்ராஜ் கேப்டனாக இல்லாமல் ஒரு வீரராக இருந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒரு கேப்டனாக இருந்து செயல்படுத்தக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது நாம ஒரு கேப்டனுக்கான சரியான பொறுப்பை இன்னும் ஏற்றுற அளவுக்கு வளரல அப்படிங்கிறத அவரே புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் அவரே வந்து சொல்கிறாரு. இது கண்டிப்பாக ஏற்றுக்கூடிய விஷயம்தான். அப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட்டை கேப்டனாக அறிவிச்சோம் அப்படின்னா இதனால மற்ற வீரர்களுக்குள்ள எதனா பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஒரு தொடரை அறிமுகப்படுத்தும் போது இவர் தான் கேப்டன் சொல்லி அறிமுகப்படுத்திட்டோம் அப்படின்னா வீரர்கள் அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய மனநிலைமையை மாற்றிப்பாங்க. இடையில போய் கேப்டனை மாற்றுறதுனால கண்டிப்பாக வீரர்கள் இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது கலைக்கப்படும். அதனால கௌதம் கம்பீர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா சுப்மன் கிட்ட, ஸோ இந்த ஒரு மேட்ச் நீ முடிச்சுட்டு நீயே கேப்டனாக இருந்துரு, இந்த தொடரை மட்டும் நீ கேப்டனாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ விலகிக்கோ, ருத்ராஜ் கெய்க்வாட்டை நானே சொல்லி கேப்டன் ஆகிக்கிறேன், நீ துணை கேப்டனாக இருந்து கண்டிப்பாக ருத்ராஜ் கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம், அது வரைக்கும் நீ கேப்டனாக இருக்கிறது மட்டும் தான் மேட்சை வெற்றி பெற வைக்கும். நீ மட்டும் திடீர்னு போயிட்டு போய் கேப்டன் பதவி விலகிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய இந்த 4வது மேட்ச்சில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் கலவரமாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால இந்தியா தோற்று போக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீ கேப்டன், உன்னுடைய மேட்ச் தான் இது, நீ யாருடைய அறிவுரைன்னு கேட்டுக்கலாம், அது தப்பு இல்லை. அதனால நீ இந்த தொடரில் ருத்ராஜ் கெய்க்வாட்டுடைய அறிவுரை கேட்டு சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற்று அதன் பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் சுப்மன் கில்கிட்ட பேசியிருக்காரு. அதனால போகக்கூடிய மேட்ச்லாம் வச்சு பார்க்கும்போது சுப்மன் கில் இனிமேல் கேப்டனாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஏற்றுக்க போகிறது கிடையாது. ருத்ராஜ் தான் இனி அடுத்த T20 கேப்டனாக இருக்க போறாரு அப்படிங்கிற மிக முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அப்படி ஒருவேளை ருத்ராஜ் கேப்டனாக ஆகும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்திய அணியில் மிகப்பெரிய ஒரு மகா சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது.